ம்.
லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்ன பண்ணி கிடக்குற?
வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் உலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி மாதத்துலேருந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டிவ் எனக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் கண்டினியூஸாக நம்ம சேனலில் போய் வீடியோஸ் பாருங்கள். கொஞ்சம் புதுசு புதுசாக யோசிக்கலாம்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்ன மாதிரியான கண்டென்ட்லாம் போடலாம் அப்படின்னும் ஐடியா பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பசங்களுக்கு கிராஃப்ட் பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் மிஸ்ஸஸ்ஸு. ஸோ அதை தான் இப்போ காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி ஒன்று முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கா பாருங்கள். இது ஃபுல்லாக பேப்பரை கட் பண்ணிவிட்டு உட்காந்து பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக இந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு. அவங்கக்கிட்ட கேட்டேன் வீடியோ எடுத்துக்கலாமான்னு.
ம்
வேணாம் வேணாம், என் ஃபேஸ்லாம் காட்டாத அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஃபேஸ் காட்டல, நீ பண்ணுற கிராஃப்டை மட்டும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி ஒன்று ஃபினிஷ் ஆயிடுச்சு, அது பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒன்று ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேஸு, அழகாக இருக்கு. ஆமாம், ஸ்டாரு, ஸ்டாருக்குள்ளே சூரியன் எட்டி பார்க்குறாரு, சூரியகாந்தி பூ மாதிரி. ஓகேங்களா? ம் இந்த ஸ்கூலுக்கு வேறு வேலையே கிடையாதுங்க.
சன்ஃப்ளவர்.
வாரம் வாரம் செலவு வச்சிட்றாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி கிடக்குறானுங்க.
அப்பா அப்பா
தலைவலியாக இருக்குதுங்க, இந்த கிராஃப்ட்டு அந்த கிராஃப்ட்டுன்னுக்கிட்டு.
ஏதோ சொல்லுவாங்க.
ஓகேங்களா?
அப்பா இதோ இதோ பாரு.
ஏன் சொல்லக்கூடாது? ஏ
இது இந்த வீடியோ மட்டும் எங்க ஸ்கூல்ல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
அதை நான் காட்டுறேன் உன் பேச. என்ன பண்ணுவாங்க? ஆ சொல்கிறியா? என்ன பண்ணுவாங்க சொல்லு. சொல்லு.
தெரியலையா?
ஆ எப்பா பாரு சும்மா இதை பண்ணு அதை பண்ணுன்னு.
தெரியல.
ஸ்கூலில் நான் பசங்களா பண்ணிக்கிறீங்க, நீங்களா பண்ணுறீங்க? சொல்லு, நீ பண்ணுறீங்க?
ஆமா. ஆ
ஆ இதை உட்காந்துன்னு வேலை மாட்டுன்னு உட்காந்து ஓட்டி கட் பண்ணி கிடக்குறாங்க.
நான் என் ஹோம்ஒர்க் நான் தானே பண்றேன். எனக்கு வர ஆக்டிவிட்டிலாம்
ம் ம் நீ முதல்ல ஹோம்ஒர்க்கை கரெக்டாக பண்ணு, அப்புறம் ஆக்டிவிட்டி பண்ணலாம்.
முடிச்சிட்டேன். ஹோம்ஒர்க் முடிச்சேன். ஆக்டிவிட்டி
எப்போ இது ரெண்டு நாள் லீவ் விட்டோடனே இன்றைக்கி ஹோம்ஒர்க் முடிக்கிற? ஆ ரெண்டு நாள் ஊர் சுற்றிட்டு. ஆ கேட்டுக்குங்க மக்களே. ஆ ரெண்டு நாளாக எதுவுமே பண்ணல, இப்போ உட்காந்து எட்டு மணிக்கு.
அது மட்டும் இல்லாம என் தம்பி ஹோம்ஒர்க் நான் ஏன் எழுதணும்?
ஆஹா, நீ தானே அக்கா, நீ தான் சொல்லிக் கொடுக்கணும் தம்பிங்களுக்கு.
சொல்லிக் கொடுக்கணும் சரியா? நான் ஏன் எழுதணும்? என்ன எழுத எழுத வைக்கிறீங்களே.
ஆ நீ தான் எழுதணும், நீ தான் எழுதணும், வேறு யார் எழுதுவாங்க?
சொன்னா பரவாயில்ல, எழுத வைக்கிறீங்களே.
நீ தான்ப்பா எழுதணும் ஹோம்ஒர்க்லாம்.
என் ஹோம்ஒர்க்லாம் நான் எழுதுனா
அதுக்கு தான். ஆ நீ தானே போய் சாமியாண்ட காலில் ஊந்து எனக்கு ரெண்டு தம்பி வேணும்னு கேட்டா, நாங்களா கேட்டோம்? ஆ என்ன பண்ணாட்டியா?
ரெண்டு தம்பி கேட்டேன் அப்பா, ரெண்டு தம்பி கேட்டேன் தான்.
ஆ
ஆனா வாண்ட தம்பி
உன்னை விட அவனுக்கு வேலை கம்மியா?
ஆமா, அதிகம்
ஆ சேவத்தில் ஃபுல்லாக கிறுக்கி வைக்கிறது, கேட்டில் பெயிண்ட் அடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி சேட்டெல்லாம் யார் பண்ணுறது? நீ ஏன் பண்ணுறான்? என் தா என் பிள்ளைங்க பண்ணுறாங்களா?
நான் தான்.
ஆ அப்புறம் ம் நீ தான் குரங்கு சேட்டை பண்ணுற ஆள்.
மா குடுமா ஏன் ஆக்டிவிட்டி பண்ணோம் நவீன் கேட்காம யூஸ் பண்றோம் மூச்சு.
ம் ம் பாருங்க எவ்வளோ அழகாக என்னென்னமோ பண்ணுறான். என்ன பண்ணுறான்னு தான் தெரியல.
இதான் நான் தான் இந்த ஐடியாவே நான் தான் கொடுத்தேன்.
எந்த ஐடியாவா?
இதோ இது பண்ற ஐடியா, இதை வந்து இதே மாதிரி கட் பண்ணிருக்கல, இதை பூ மாதிரி ஒட்டிருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன், சொன்னேன்.
ஆ ஓஹோ அப்படியா?
அதுக்கப்புறம் அம்மாவே ஒட்டிச்சு.
நான் முன்னாடியே பார்த்து வச்சுட்டேன். இந்த அம்மா வந்து இப்படி வெட்டுன்ட்டு போனாங்க.
பொய் பொய் எப்படிதான் புழுவுறா பாருங்க.
ஏ.
பாட்டாஸ்டா
ம்ம்.
மக்களே, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவன் பொய் சொல்றா பாருங்க, எப்படிதான் பொய் சொல்றா பாருங்க.
ம் போட்டு கொடுக்கறதுல இருக்காங்க.
ம் நல்லா கேட்டுக்குங்க. அது வந்து சின்னவந்தா இருக்கும், இது பெரியவந்தா இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. என்ன எப்பவுமே சின்னவனுக்கு தான் வந்து நல்லா பார்த்து பார்த்து ஓட்டு வாங்குவான். பெரியவனுக்கு பார்த்தோன்னா ஏனாத்தனமாக பண்ணின்னு இருப்பான்.
ஏ இல்ல,
இல்ல
போகத்தான் நல்லா ப- ஆமா,
போகாத்தான் பண்ணுறியா? ஆ பார்க்கலாம். எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. ஆமாம், இங்கே பாருங்க, நோட்டு மாறிச்சான், கேட்டுக்குங்க.
நோட்டு மாறிடுச்சு.
ஆ பாருங்க எப்படி கந்தல கந்தலாக பண்ணி வச்சுக்கிறாரு இவர் நோட்டை. இவருக்கு வந்து பார்த்து பார்த்து ஓட்டுறாங்க.
ஃபேன் போட்டு.
என்னத்த பண்ணுறது நான் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயோ காத்து வர
ஏ உனக்கு தண்ணியா புடிச்சுக்கிடு.
பாருங்க ஃபேமிலி ஃபோட்டோ.
பொம்முக்கு தான் நான் வந்தேன் உள்ள.
ஓகேவா? அடுத்தது பாருங்க, இது வரைஞ்சிருக்காங்க பாருங்க.
ஆண்டிட்டு வெளில போடணும்.
இந்த ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்களா? இதுக்கு வெரி குட்டு. ஓகேங்களா?
அது எங்க அக்கா பண்ணாங்க.
ம், பிரிச்சுடுவேன் நான் பண்ணேன்.
நீ பண்ணியா?
எல்லாமே ஒய்ஃப் தான் பண்ணாங்க.
ஆமா.
ஓகேங்களா?
ஆமால,
இது எனி பிக்சர்னு ஏதோ ஒன்று போட்டாங்க. அவங்களே ஏதோ தம் வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க.
நான் தான்
ம் ஆனால் அதுக்கு மார்க்கே போடல.
இல்லை, அதை நாங்க இப்படி வரைஞ்சிட்டோம்.
ஓ பின்னாடி மாற்றிட்டீங்களா?
இதான் நான் தான் பண்ணேன். இது நான் தான் பண்ணேன்.
ஆ பின்னாடி மாற்றிட்டாங்களாம். எக்ஸலண்ட்னு வந்துருச்சு. ஓகே.
இதான் நான் தான் பண்ணேன். ஜாலி.
அதான்
அடுத்து பொட்டுல வச்சு எதை பண்ண சொன்னாங்க.
இது எங்க அம்மா.
இது அழகாக வந்து விநாயகர். அது ஆமாம், விநாயகர் தான்.
கன்சி அவனுக்கு தண்ணி கொடு.
விநாயகர் ரெடி பண்ணியிருக்காங்க. வெரி குட்னு வந்துருச்சு. அடுத்த ஆக்டிவிட்டி வந்து இதோ இந்த மாதிரி வெண்டைக்காய் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பண்ணாங்க.
எங்க அம்மா எங்க இருக்குமா?
அதுக்கப்புறம் இது இதுதான்
அவனுக்கு தண்ணியா குடுப்போ.
இதே எங்க அம்மா தான்.
சூப்பராக இருந்தது. ஓகேங்களா? இது பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நான் மலையில் இருக்கேன், சபரிமலையில் இருக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு இந்த ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்க, நல்லா இருக்கா பாருங்கன்னு. சூப்பராக இருந்தது. அடுத்தது இது பாருங்கள், கத்திரிக்காய். இந்த ஐடியா நான் தான் கொடுத்தேன், கத்திரிக்காய் பண்ணுங்கன்னு. நல்லா பண்ணாங்க, நல்லா இருந்தது. எக்ஸலண்ட் வாங்கினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது மணல் நல்லா தெரியுதா உங்களுக்கு? மணலில் பண்ணாங்க, ரொம்ப பொறுமையாக டைம் எடுத்து பண்ணாங்க. இது இது நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்லையே அவங்க சேனலில் பண்ணேன், அவங்க சேனலில் போட்டிருக்கேன். இது எப்படி பண்ணாங்கன்றது அவங்க சேனலில் போட்டிருக்கேன். வளர்பிறை அப்படின்னு அவங்க சேனல் சேனலோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
சேனல் லிங்க் வரும்.
ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மணல்லே பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இதுவும் இதுவும் மணல்லே பண்ணாங்க பக்காவாக.
பக்காவா பண்ணுவாங்க எல்லாமே பக்காவா.
ஓகேவா? இருங்க, நான் அடுத்தது அந்த நோட்டை காட்டுறேன். ஃபஸ்ட்டு இவர் சின்னவரது காமிச்சிட்றேன். ஓகேங்களா?
இது எங்க அம்மா.
இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். காட்டன்லேயே பண்ணியிருக்காங்க.
அடுத்து வந்து இது வந்து ஸ்கூலில் கொடுத்தாங்க, நாங்கள் வாட்டர் பெயிண்ட் பண்ணி கொடுத்தோம்.
அம்மா ஓ
ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணது இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி
இது எங்க அம்மா.
இங்கே பாருங்கள், நூல்லையே எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் கிராஃப்ட்டு. ஓகேங்களா? இவ்வளோ டேலண்ட் வச்சுருக்காங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க.
எங்க அம்மா
செஞ்சாங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லை செய்ய மாட்டாங்க. இங்கே பாருங்கள், வத்தி குச்சி வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக.
நல்லா இருக்கு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஈர்க்குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, தொடப்பு குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது அதில் வந்து அவங்க சிம்பிளாக ஈ போட்டு விட்டாங்க.
இது எங்க அம்மா தொடப்பு குச்சிலே தொடப்பு குச்சி.
இவங்க பாருங்கள், அதை தொடப்பு குச்சியிலே தொடப்பம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள், மாப்பு மாதிரி. அதையும் கீச்சிட்டான் என் பையன், இவர் கீச்சிட்டான் பாருங்கள். இது வந்து அரிசியில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது நானே பார்க்கலங்க, இப்போ தாங்க பார்க்குறேன். சூப்பராக இருக்குங்க. இது எப்போ வந்தது இது?
ஆனா பாதி பூச்சி போட்டா.
நீ வேலைக்கு போயிட்ட.
அப்படியா? சூப்பராக வந்திருக்கு. நானே இப்போ தான் பார்க்குறேன். இது நல்லா இருக்குது. இது என் பொண்ணு பண்ணது.
நான் பண்ணேன்.
அவள் என்ன எழுதியிருக்கா, அருள்னு எழுதியிருக்கா போல். ஓகே, இதுதான் ஹைலைட்டு.
எங்க அம்மா
இங்கே பாருங்கள், சாக்லேட் வச்சு டிராயிங் பண்ண சொன்னாங்க. அவங்க சாக்லேட்டே ஒட்டி அமுச்சு விட்டாங்க, சாக்லேட் மாதிரி.
ஏன்னா அன்னைக்கு டைம் இல்ல.
டைம் இல்லையா, அதனால் அப்படியே ஒட்டி அமுச்சு விட்டாங்க, டிராயிங் எதுவும் வரையாமல். இது வந்து கடுகுல பண்ணது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நான் பண்ணேன். நான் பண்ணேன்.
ஓகே, சூப்பராக இருக்கா?
நான் பண்ணேன்.
இது வந்து பொங்கலுக்கு கொடுத்தாங்க.
நான் பண்ணேன்.
அது என் பொண்ணு வந்து பெயிண்ட் பண்ணி விட்டாங்க.
பெயிண்ட் இல்ல கலர்.
இது பாருங்க, லூசு தனமாக பண்ணி வச்சுக்கிறா பாருங்க. இது என் பொண்ணு பண்ண வேலை தான். அதுக்கப்புறமா இதை எடுத்து போட்டு மறுபடியும் இந்த பக்கம் பண்ணாங்க, எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபைனலாக இன்றைக்கி இந்த வாரம் இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இது வந்து பேரூர்லேருந்து.
அடுத்த வாரம் என்னதான் கொடுக்க போறாங்களோ
ஓகேங்களா?
அருளன்.
சின்ன வருது, சின்ன வாண்டுது, பார்த்துருப்பீங்க அவரை வீடியோவில். சின்ன வந்தது.
என்ன பார்த்துருப்பீங்க?
ஓகேங்களா? இவ்வளோ கிராஃப்ட் இருக்குது. இது முடிஞ்சிச்சா?
என்ன பார்த்து
அடுத்தது அவங்களது பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்களது என்ன முடியல, முடிஞ்சிச்சுன்னா காட்டுறேன். சரிங்களா?
அதே என்ன பேசலாம்.
ஓகே, என்ன பேச போகிறீங்க சொல்லுங்கள்.
நான் ஒன்றும் பேசல.
என்ன பேசலாம், நீங்களே பேசுங்க.
கம்மதா?
கம்முனி தானே வச்சுருந்தோம்.
ஆ கிராஃப்ட் இன்னைக்கு நல்லா போயிட்டுருக்கு. சாப்பிட கூட இல்லாமல், சாப்பாடு கூட போடாமல் கிராஃப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்துக்குங்க.
நீங்க சாப்பிட்டீங்க,
ம் ம்
நான் சாப்பிட்டேன்.
ம் அது என்னங்க ஸ்டாருங்களா?
ஆமா ஸ்டார்ட்.
ம் Okay okay. நம்ம ஓட்டுறது தான் க்ரியேட்டிவிட்டி எல்லாமே. ம் ம்
நம்ம கீழ் கலர்.
இது ஒரு சின்சானா?
ஆ இது கட் பண்ணாங்க ஒட்டலான்ட்டு, ஆனால் ஒட்டலை.
நல்லா இல்லை, ஒழுங்கா வரல, பெருசா இன்னொன்னு இருந்தது இதே மாதிரி இன்னொன்னு இருந்தது ஒயிட் பேப்பர்ல பண்ணாங்க.
கிராஃப்ட் ட்ரை பண்ணாங்க ஒட்டலான்ட்டு, ஆனால் சரியாக வரல. இதோ இருக்குது பாருங்கள்.
ஆ
ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் பண்ணி பார்த்தாங்க, ஒரு ஒயிட் பேப்பர் கட் பண்ணி நல்லா வந்தது. ஆனால் அடுத்து ரியல் பேப்பரில் எடுத்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரியாக வரல. இது பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு, சூப்பராக வந்துருக்கு பாருங்கள்.
இதுக்கு முன்னாடியே அந்த ரியல் பேப்பர்ல கட் பண்ணிடலாம். அப்ப இதையோ ஒட்டிருக்கணும்.
ம்
அடிக்கல.
அதை ஒட்டிருந்தா எப்படி பெயிண்ட் வச்சிருப்பியா மேலே?
ஆமா, பெயிண்ட் அடிச்சுட்டேன்.
ம்
லைட்டா பெயிண்ட் பண்ணிடு.
ம்
ஓகேவா?
புரிஞ்சிச்சிங்களாங்க?
ஆ.
ஆ, ஃபஸ்ட்லேருந்து காட்டுங்க பார்ப்போம். அவருக்கு இப்படி காட்டுங்க, நீங்களே காட்டுங்க. இந்த first group photo, family photo ஓட்ட சொன்னாங்க, அது ஓட்டிட்டோம்.
இதானா?
அடுத்தது இது பாருங்கள், நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, அது அதே கொஞ்சம் சேஞ்சஸாக ட்ராயிங் பண்ணாங்க இதில்.
இது நான் இது நான் பண்ணேன்.
ஓகேங்களா? அடுத்தது இது பாருங்கள், கையில் அழகாக ட்ரீ மாதிரி வச்சு பண்ணாங்க சூப்பராக.
இதான் நீ
நான் நல்லாவே வரல. நான்
ஓகேங்களா? அந்த கை தம் ஃபிங்கர் வச்சு பண்ணது.
வரைஞ்சது நானு கை வச்சு
ஓகேங்களா? இது வந்து பட்டர்ஃப்ளை பொட்டு வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வைங்க, இது வந்து அந்த வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெண்டைக்காவோட அந்த இது அதில் பார்த்துருப்பீங்க, அதோட டிராயிங் இது.
அவ்வளோதான். எங்க அம்மா பண்ணாங்க
இது வந்து பெரியவனுக்கு பண்ணது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தது சின்னது பண்ணது, இது பெரியவனுக்கு பண்ணது.
இது. எங்க அம்மா பண்ணாங்க. கிளிட்டர் காலி
இது பண்ணும்போதும் நான் வந்து இது பண்ணும்போது வந்து நான் சபரிமலையில் இருக்கேன். ஓகேங்களா? அப்போ வந்து வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க.
கிளிட்டர் காலி ஆயிடுச்சு. அதனால தான் அந்த பக்கம் மட்டும் ஒட்டிருக்காங்க.
நீ பேசுறியா? பேசு. அப்போ மூடு வாய. ம் இது வந்து சபரிமலையில் இருக்கும்போது பண்ணது, அது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்தது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது. ஓகேங்களா? இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதான் மணல், மணலில் பண்ணது. இதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிராயிங்கே. ஏன்னா ரொம்ப டைம் எடுத்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் கிட்ட உட்காந்து பண்ணாங்க இதை பண்ணுறதுக்கு.
ஆமா,
ஓகேங்களா? பொறுமையாக கம்மு தடவி தடவி பண்ணது. அதுக்கப்புறம் இது இதுவும் எனக்கு ரொம்ப லைக் பண்ண வச்சுது. கரெக்டாக வந்துச்சு சூப்பராக. ஆனால் குட்டு தான் போட்டாங்க, அது எக்ஸலண்ட் போடுவாங்க எதிர்பார்த்தேன், வரல.
இது
இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொடுத்தாங்க, அது டிராயிங் பண்ணது. இங்கே பாருங்கள், மாம்பழம் பாருங்கள், பழம் பாதி காணோம், சாப்பிட்டாங்க யாரோ.
தம்பி
ஓகே, இங்கே பாருங்கள், வத்திப்பட்டியிலே எவ்வளோ அழகாக வீடு செஞ்சுருக்காங்க பாருங்கள். இவர் தான் பெரியவர் போகர். ஹாய் சொல்லுப்பா போகா. இவர் தான் பெரியவர், சின்னவர் டிவி பார்த்துட்டு இருக்காரு.
சீப்பு சீப்பு
ம் இங்கே பாருங்க, அவங்க வந்து சீப்பு ரெடி பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து ஏணி ரெடி பண்ணியிருக்காங்க. இவர் அரிசிலேயே சூப்பராக ட்ரீ அது நல்லா வந்துருக்கு, ஏ கிரேடு வந்துருக்கு. ஓகே, இது போகா அப்படின்னு போட்டு பண்ணியிருக்காங்க பாருங்க.
இது நான் தான் பண்ணேன். நல்லா வரல, இங்க பண்ணிட்டேன்.
ஓகேங்களா? அடுத்து மறுபடியும் பக்கத்தில் பண்ணியிருக்கா. இந்த பாருங்க, நாய்
ஆமா,
ரவை.
சூப்பராக ரவையிலேயே பண்ணியிருக்காங்க பாருங்க. டாகு உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆ ஓகே, தெரியுது பாருங்க, அழகாக இருக்குது.
தராத்து
கலர் கொடுக்க வேணாம் நான் தான் சொன்னேன், அதனால் அப்படியே விட்டாங்க.
நான் பண்ணேன்
இது இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பென்சில் டிராயிங், பென்சில் அந்த சீமந்தில் பண்ணது சூப்பராக இருக்குது.
நான் பண்ணேன்
நான் பண்ணேன்.
நான் பண்ணிட்டேன்.
ஓகேங்களா?
ம் ம்.
சரி சரி, சண்டை போடாதீங்க ஏட்டையா. இது இது வந்து சாக்லேட்டு. இவர் சாக்லேட்ல இருக்கு இருக்கு, இதெல்லாம் பார்க்கணுங்க, சரித்திரங்க இதெல்லாம். இவருங்க, இது என்னதுங்க இது?
கவர் கவரு.
சாக்லேட்டு சாக்லேட் கவரா பாருங்க, அது எங்களுக்கு தெரியாது பாருங்க.
இது குரங்கு வேலை யாரோ பண்ணிருக்காங்க.
நான் தான்
இந்த இந்த குரங்கு தான் இந்த வேலையை பண்ணிக்குது. ஓகே, இது பொங்கலுக்கு.
நான் தான் பண்ணேன். நானே அது நான் பண்ணேன்.
அவ்வளோதாங்க, சூப்பராக முடிஞ்சிச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த வாரம் வேறு எதனா கொடுப்பாங்க, அப்போ எதனா பண்ணும்போது நான் லைவில் வரேன். சரிங்களா? கிராஃப்ட் ஸ்டார்ட் பண்ணும்போதே வரேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய் பாய் பாய்
பாய். ஆ, இவர் பெரியவருங்க, சின்னவரை பார்க்கலாமா? வாங்க, சின்னவர் பார்க்கலாம். அவர் இந்த டிவியில் இந்த லவ்லி கேம்ஸ்னு ஒன்று போய்க்குதுங்க, அதை பார்த்துக்கிறாரு. இதோ இவர் தான் சின்னவர். சார் சார் ஹாய் சொல்லுங்க. சொல்லுங்க. இவர் ஆ இவர் தான் சின்னவருங்க. ஓகேங்க, thanks for வாட்சிங்,
பாய். டிக் டிக் பண்ண போறேன்.
Thanks for வாட்சிங், பாய்.
அப்பா ஏன் இப்படி பண்ண போறேன்?
நீ ஆக்டிவிட்டியா பண்ணுற? ஆ ஆ பிரிண்ட் எடுத்து ஓட்டுறதுலாம் ஒரு ஆக்டிவிட்டியா?